வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மூன்று ஹீரோக்கள் சேர்ந்து நடித்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய படங்கள் வந்திருக்கு, அது என்னென்ன படங்கள்னு பார்க்கலாம். சிவாஜி, முத்துராமன், நாகேஷ் மூன்று பேரும் சேர்ந்து நடித்த மூன்று தெய்வங்கள் அப்படிங்கிற படம். அதுக்கப்புறம் அன்பு சகோதரர்கள், இது வந்து ரங்காராவ், ஜெய்சங்கர், ஏவிஎம் ராஜன் மூணு பேரும் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் மோட்டார் சுந்தரம் பிள்ளை, sivaji ganesan, sivakumar, Ravichandran மூன்று பேரும் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சங்கர் சலீம் சைமன், இது வந்து rajinikanth, Jai Ganesh, vijayakumar மூணு பேரும் வந்து ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து தளபதி, rajinikanth, மம்முட்டி, அரவிந்த் சாமி மூணு பேரும் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அடுத்த படம் பேட்டை, ரஜினிகாந்தோட விஜய் சேதுபதி, சசிகுமார் நடிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்து விக்ரம், கமலஹாசனோட விஜய் சேதுபதி, ஃபகத் பாசில் நடிச்சிருப்பாங்க. அடுத்து படம் விடுதலை, பழைய விடுதலை. இதில் ரஜினியோட sivaji ganesan, மலையாள நடிகர் விஷ்ணுவர்தன் நடிச்சிருப்பாங்க. அதாவது சிவாஜி, ரஜினி, விஷ்ணுவர்தன் மூணு பேருமே நடிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்து பொன்னியின் செல்வன், விக்ரம், கார்த்தி, ஜெயம் ரவி மூணு பேருமே ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. இது பார்ட் 1 பார்ட் 2ன்னு வந்திருந்தது. அதுக்கப்புறம் வானத்தை போல, வானத்தை போலோட விஜயகாந்த், பிரபுதேவா, லிவிங்ஸ்டன் மூணு பேருமே ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தாயகம், விஜயகாந்த், நெப்போலியன், அருண் பாண்டியன் மூணு பேருமே ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. மெயின் ஹீரோ விஜயகாந்தாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ தான். அப்புறம் வந்து முத்துக்கள் 3, sivaji ganesan, Sathyaraj, Pandiarajan மூணு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்து ஆயுத எழுத்து, சூர்யா, மாதவன், சித்தார்த் மூணு பேரும் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் காப்பான், அதில் வந்து சூர்யா, மோகன்லால், ஆர்யா மூணு பேரும் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அடுத்து நண்பன், விஜய், ஜீவா, ஸ்ரீகாந்த் மூணு பேரும் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அடுத்த படம் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், இது வந்து மம்முட்டி, அஜித், அப்பாஸ் மூணு பேருமே கதாநாயகன் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து வெள்ளை ரோஜா, sivaji ganesan, பிரபு, சுரேஷ் மூணு பேரும் கதாநாயகன் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் தேவன், அருண் பாண்டியன், விஜயகாந்த், கார்த்திக் மூணு பேரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து சமுத்திரம், சரத்குமார், முரளி, மனோஜ், அதாவது மனோஜ்குமார் மூணு பேரும் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அடுத்து வீரன் வேலுத்தம்பி, இதில் வந்து ராதாரவியோட சேர்ந்து விஜயகாந்தும் கார்த்திக்கும் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து இறுகப்பற்று, இதில் வந்து விக்ரம் பிரபு, விதார்த், ஸ்ரீ மூணு பேருமே சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து 60 வயது மாநிறம், இதில் வந்து விக்ரம் பிரபு, பிரகாஷ்ராஜ், அப்புறம் வந்து சமுத்திரகனி மூணு பேருமே ஹீரோ தான். மூணு பேரை சுற்றி தான் கதை நகலும். இது போல் கிட்டத்தட்ட மூணு பேர் நடித்த படங்கள் கொடுத்துருக்கோம். இதில் ஏதாவது விடுபட்டு இருந்ததுன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.